ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொங்க சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் பங்குனி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமையான இன்று மார்ச் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி திதி ஐந்து ஐந்து காலை வரை தசமி, பின்னர் ஏகாதேசி. நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் நாலு இருபத்தாறு காலை வரை, பிறகு திருவோணம். யோகம் பரீகம் நாலு நாற்பத்தி நாலு இரவு வரை, அதன் பின் சிவம். கரணம் வனசை ஐந்து இருபத்தெட்டு இரவு வரை, பிறகு பத்திரை அஞ்சு ஐந்து காலை வரை, பிறகு பவம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்னைக்கு மேல் நோக்கு நாள் தேய்பிறை. நல்ல நேரம் காலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை, மாலை நாலரை மணிலேருந்து ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்றரை மணிலேருந்து ரெண்டரை மணி வரை, மாலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை. ராகு காலம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை, குளிகை ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை, யமகண்டம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை, கரணம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. சூரிய உதயம் ஆறு இருபதுக்கு, சந்திராஷ்டமம் மிருகசீரிஷம், திருவாதிரை நட்சத்திரம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்துல குரு, மிதுனத்துல செவ்வாய், கன்னியில கேது, கும்பத்துல புதன் சனி, மீனத்துல ராகு சூரியன் சுக்கிரன். தடைப்பட்ட திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய தலம் அப்படின்னு சொல்லும் போது உத்தரகோசமங்கை மங்களநாதர் கோயில் தான் ரொம்ப சிறப்பான திருத்தலம். அந்த திருத்தலத்துக்கு செய்யும் செய்யும் போது தடைப்பட்ட திருமணம் நல்லபடியாக நடக்கும். சீதாதேவி விரதம் இன்னைக்கு. சங்கரன் கோவில் ஸ்ரீ கோமதியம்மன் புஷ்பபாவாடை தரிசனம். திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ பவனி, மன்னார்குடி ராஜகோபாலசுவாமிக்கு பல்லாக்கு ராஜாங்க அலங்காரம். இன்னைக்கு மரண யோகம் நாற்பத்தாறு முப்பத்தி ரெண்டுக்கு மேல் அமிர்த யோகமும் இருக்கு. இப்போது அவரவர் ராசி பலன்களை பார்ப்போம். சந்திரனுடைய அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறோம். திரிகணித பஞ்சாங்கத்தின்படி பார்க்க இருக்கிறோம். வெளிநாட்டு வாழ் அமெரிக்கா மக்கள், அந்த யூஎஸ் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சில பஞ்சாங்கங்கள் இருக்குது. அதை பொறுத்து மாறுபடும் ஒரு சில விஷயங்கள். இந்த பஞ்சாங்க முறைப்படியும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அது ஃபாரின்க்குன்னே தனியாக ஒரு பஞ்சாங்கம் இருக்குது. யூஎஸ், யூகே இந்த மாதிரி இடத்துக்கு ஒரு பஞ்சாங்கம் தனியாக இருக்குது. மேஷ ராசிக்கு நல்ல செயல்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக எனக்கு இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய திருப்பங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத திருப்பங்கள் நடைபெறும். மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலைகளும் அரு அமையும்.
மேஷ ராசிக்காரங்க பொதுவாக கடின உழைப்பு அப்படிங்கிறத மட்டும் இப்போ கருத்தில் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து இருக்கிறதையும் காப்பாற்றிக்க முடியுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேஷ ராசிக்காரங்க நல்ல செயல்களை செய்து இன்றைக்கி நற்பெயர்களை வரக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் உங்கள் தசாபுத்தி என்ன தசாபுத்தி வருது அப்படின்றது செக் பண்ணிக்கோங்க ஜாதகத்தில். எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, நீங்களே செக் பண்ணுறதுனாலும் சாஃப்ட்வேரில் செக் பண்ணிக்கலாம் தசாபுத்தி. இல்லை உங்களுக்கு அது தெரியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட காமிச்சு கூட உங்களோட தசாபுத்தி அவயோகமாக யோகமானு தெரிஞ்சுக்கோங்க. அதை பொறுத்தே உங்களுக்கு இந்த வருகின்ற ஏழரை நாட்டு சனி எப்படி பண்ணும் அப்படிங்கிறது தெரியும். மேஷ ராசிக்காரங்களுக்கு நல்ல அமைப்பு உள்ளதாக கண்டிப்பாக உருவாகும். மேஷம் ரிஷபம் லக்கணத்தில் ரிஷபத்தில் உள்ள நட்சத்திரங்களில் உங்கள் செயல்களை செயல்படுவது நல்ல மாற்றங்களை ஏற்றங்களை இந்த கண்டிப்பாக கொடுத்துரும். கண்டிப்பாக இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுக்கு வழிபாடாக இன்றைக்கி திங்கக்கிழமை சிவ வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. நன்றி. ரிஷப ராசிக்காரங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கும். உங்களுடைய செயல்கள் எல்லாம் ஒரு வித மாற்றங்களை அது சந்திக்கும். மிகப்பெரிய வெற்றிகள் குவியக்கூடியதாக இருக்கும். முயற்சிகள் யாவும் வெற்றிகளை கொடுக்கும். கடினமான சூழ்நிலைகள்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் எல்லாம் லெஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப கம்மி பண்ணிக்கிங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய நாள் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ரிஷபத்துக்கு உத்தியோகத்தில் தொழிலில் நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் காம்படிஷன் அதிகமாகும். உங்களை பற்றி தேவையில்லாத பேசுவாங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு நீங்கள் போக வேண்டாம். நிறைய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக உருவாகும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக அப்படின்னு சொல்லும் போது திங்கக்கிழமைகளை சிவ வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய உச்சாணியை தொடக்கூடிய நிலை அப்படிங்கிறது உருவாகும். மாற்றங்களை உருவாக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை குவிக்க உங்கள் குலதெய்வ வழிபாடு அனுகிரகம் முக்கியமானது. நன்றி. மிதுன ராசிக்காரங்களுக்கு மிருக சிருஷம் திருவாதிரைக்கு சந்திராசிரமமாக இருக்கிறதுனால எடுக்கிற புது முயற்சிகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்களில் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சந்திராசிரமம்னா வெள்ளத்தை உண்பதுனால் அந்த வீரியம் அப்படியே குறையும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்கக்கூடாது. முக்கிய விஷயங்களை இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்னா அது தோல்வியில் முடியக்கூடியதாக இருக்குது. மற்றபடி மற்ற நட்சத்திரம் ஆன புனர்பூசத்துக்கெலாம் நல்லா தான் இருக்குது, வெற்றிகளை குவிக்கக்கூடியதாக இருக்குது. நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கணும் அப்படின்னா விநாயகரை வழிபட்டு சிவனை வழிபடும் போது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இந்த எண்ணெய் அபிஷேகம் பண்ணுங்க மிதுன ராசிக்காரங்க. சிவனுக்கு எண்ணாபிஷேகம் திங்கக்கிழமை பண்ணிங்கன்னா உங்கள் கர்மானால் விளைகின்ற சில அவ விஷயங்களை எல்லாம் கலைந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது காத்திருக்கு. தெய்வ வழிபாடில் குலதெய்வ வழிபாடு முக்கியம். அதே மிதுன ராசிக்காரங்களுக்கு புதனான பெருமாளை வழிபடுறது நல்லது. நன்றி. கடகராசிக்காரங்களுக்கு கவலைகள் அதிகரிக்கும். அதனால் ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு எப்போதான் நம்ம நேரங்காலம் நல்லா ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. நிறைய நல்ல பொறுப்புகளை கொடுப்பீங்க. பொறுப்புகள்லேருந்து நல்ல ஒரு விஷயங்களை எடுத்து செய்வீங்க. முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். நல்ல மாற்றங்களை ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக உருவாகும். கடகராசிக்காரங்க கொஞ்சம் செய்கிற தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். நூறு பர்சன்ட் உழைப்பு கொடுத்தா ஐம்பது பர்சன்ட் ப்ராஃபிட் கொடுக்கும். சில டைமில் அதுவுமே கிடைக்காத போகிறதுக்கு காரணம் உங்களுடைய தெய்வ நம்பிக்கையின்மை அப்படிங்கிறது ஒரு காரணமாக அமைஞ்சிரும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது ஒரு துறை சார்ந்த நிபுணர்கள்கிட்ட அதை பற்றி கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது, பெரியவங்களை கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது கொஞ்சம் நல்லது. கடகராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நாளில் எல்லா விஷயமும் வெளிச்சத்துக்கு வரும். பாக்கிய சனி புகக்கூடிய காலங்கள் இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். நல்ல மாற்றங்களே சந்திக்க போகிறீங்க. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருங்க. நன்றி. சிம்ம ராசிக்காரங்க பாராட்டு குவியும். நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாம் மற்றவர்கள் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்க போவீர்கள். சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே இரக்க குணம் உள்ளவர்கள். அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைப்பீங்க. இவங்கக்கிட்ட என்னன்னா இதை இதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் பண்ண மாட்டாங்க. ஏதாவது பண்ணி கொடுங்க நல்லா அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. இவங்ககிட்ட பணியாமல் ஏதோ ஒரு எரிச்சலில் சொல்லிட்டிங்கன்னா அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்படி தான் இன்றைக்கி அவங்களுக்கு சிம்மராசிக்காரங்க. ஆனால் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக எனக்கு கண்டிப்பாக இந்த நாள் அற்புதமான நாளாக அமையும். சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே பச்சை கற்பூரத்தை ஏற்றி தெய்வ வழிபாடு பண்ணாங்கன்னா அந்த தெய்வமே அவங்களுக்கு கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணும். அதனால் குலதெய்வ வழிபாடும் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இஷ்ட தெய்வ வழிபாடை இன்றைக்கி பண்ணலாம். திங்கக்கிழமையாக இருக்கிறது சிவபெருமானுடைய வழிபாடு முக்கியமானது. கன்னிராசிக்காரங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். சந்தோஷம் குவியும். உங்களோட வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்றங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
சிம்ம ரூபத்தில் ஒரு விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சிங்கம் மாதிரி சில விஷயங்களை எடுத்து செய்வீங்க. நன்மைகள் அதிக அளவில் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான நாள். எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். முழு முயற்சியுடன் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி. பகைவர் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். கன்னிராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பெருமாளை வழிபடுறது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்க தடங்கள் அதிகரிக்கும், தங்கை தடை அதிகமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி விநாயகரை வழிபட்டு உங்களுடைய அன்றாட பணியை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உத்தியோகத்தில் ஏற்றங்கள் இருக்கும், மாற்றங்கள் இருக்கும், முழு முயற்சிகள் கூடக்கூடிய நாளாக இருக்கும். சங்கடங்கள் நிவர்த்தியாகும். முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பின்னோக்கு நகர்ந்து போகிற மாதிரியே ஒரு கவலைகள் இருக்கும். அதெல்லாம் இப்போ சரியாகக்கூடிய ரா ராசியாக இருக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு முக்கிய முடிவுகளால் வெற்றி பெறக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு மென்மேலும் வெற்றி பெற குலதெய்வ அனுகிரகமான குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழி வழிபடுறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு திங்கக்கிழமையாக இருக்க பக்கத்தில் இருக்கிற சிவா வழிபாடு பண்ணுறது வெற்றிகளை அதிகப்படுத்தும். விருச்சிக ராசிக்கு கவலை அதிகரிக்கும். என்னடா பண்ணுறது, வாழ்க்கையில் எதுதான் பண்ணால் நம்ம நல்லது நடக்கும் அப்படின்னு புலம்பிகிட்டு இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் ரெண்டரை வருடம் படாத பாடு போராட்டங்களான வாழ்க்கையிலேருந்து இப்போ மீண்டு கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போகிறீங்க. இப்போ தான் பாதிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும். அதெல்லாம் உண்மை இல்லை, கவலைப்பட தேவையில்லை. வாழ்க்கையை பற்றி ஃப்யூச்சரை பற்றி தேவையில்லாத கவலைகள் இருக்க வேண்டாம். டிப்ரெஷன் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல்நிலை மனநிலை எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. அதுதான் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, சிவபெருமானுடைய வழிபாடு பண்ணுறது வெற்றிகளை கொடுக்கும். நன்றி. தனுசு ராசிக்காரங்க தாமதம் அதிகமாகும். நிறைய ஏற்றங்கள் மாற்றங்கள் கொடுக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். நல்ல மாற்றங்களை கொடுத்து சங்கடங்களை நிவர்த்தி பண்ணக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு தாமதமான போக்கு அப்படிங்கிறது ரெக்டிஃபை ஆகும். நிறைய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. சங்கடங்கள்லாம் தீர்க்க போகிறீங்க. முயற்சிகள் யாவும் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். நல்ல ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நல்ல அற்புதமான நாள், வளர்ச்சியான நாள். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், லோன் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இந்த நாளில் முடியும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சிவபெருமானை வழிபடுறது நல்லது. நன்றி.
மகர ராசிக்காரங்க மேன்மைகள் அதிகரிக்கும். முழு முயற்சிகள் வெற்றிகளை பெறக்கூடியதாக மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, இப்போ தீர்வு காணக்கூடிய நாளாக இருக்கும். முக்கிய முயற்சிகளை எடுப்பீங்க. நிறைந்த கடன் எல்லாம் வசூலாகும். ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். விசேஷங்கள் நடக்கும் வீட்டில். கும்பம் லக்னத்தில் உள்ள கும்ப ராசியில் உள்ள நட்சத்திரங்கள்னால வழிபடுறது உங்கள் குலதெய்வத்தை ரொம்ப ஏற்றங்களை கொடுக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுத்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். நன்றி. கும்பராசிக்காரங்களுக்கு வரவு அதிகரிக்கும், செலவுகள் குறையும். தன வரவு பொருள் வரவு அதிகரிக்கும். இன்றைக்கி வீட்டுக்கு முக்கிய பொருளை வாங்குவீங்க. கும்பராசிக்காரங்களுக்கு எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். இன்னும் உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். பர்டிகுலராக இன்றைக்கி உங்களுடைய தொழில் இதெல்லாம் உத்தியோகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. கும்பம் நிறைந்த செல்வத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சனீஸ்வரனை வழிபடுறதும் ஆஞ்சநேயரை வழிபடுறதும் ரொம்ப நல்லது. நன்றி. மீன ராசிக்காரங்களுக்கு முயற்சி திருவினையாக்குங்கிற மாதிரி முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சந்தோஷங்கள் நிறையும். மிகப்பெரிய உச்சாணியை தொட போறீங்க. பிரம்மாண்ட வெற்றியை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் கிரகண தோஷம் இருக்கிறதுனால கண்டிப்பாக சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுறதும் விநாயகரை வழிபடுறதும் நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுத்துவிடும். முயற்சிகள் யாவும் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். குலதெய்வத்தை வழிபட வேண்டும். இந்த ரெண்டு மாதங்கள் வருகின்ற ரெண்டு மாதங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் மீனராசிக்காரங்க. சந்தோஷத்தில் உங்களுடைய முக்கிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக கண்டிப்பாக உண்டாகும். குலதெய்வத்தை வேண்டி வாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். நன்றி. அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க வேண்டும் என்ற பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.